Hi friends, good morning. Hi friends, வாங்க பேசலாம். Hi friend, good morning. தமிழில் கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம் வாங்க. எல்லாம் சாப்பிட்டீங்களா? நான் உப்புமா சாப்பிட்டேன், உப்புமா. பசங்களுக்கு லஞ்சு வந்து தக்காளி சாதம். இன்னைக்கு நான் லஞ்சுக்கு பிரேக் விட்டேன், அம்மா தான் செஞ்சாங்க, எங்கள் அம்மா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங், காலை வணக்கம். தமிழில் கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். என் லிங்க் கொடுக்குறேன். என்ன மன்மதன், மன்மதனா? ஹாய் மன்மதன். எல்லாம் எனக்கு லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். என் லிங்க் கொடுக்குறேன், யூடியூப் லிங்க்கு எல்லாம் கொஞ்சம். ஐயோ ஃபோன் விழுந்துட்டு நேரம். Hi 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 Manmadhan, hi, good morning. சாப்பிட்டீங்களா? தமிழில் கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். டிபி டிபி அழகு, thank you.
Hi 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 hi.
தமிழில் கம்மி தமிழில்.
தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். என் யூடியூப்பை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு இல்லையா? என்ன இன்னைக்கு இல்லையா? ஹாய் மன்மதன். நீங்கள் நீங்கள் என்ன ரொம்ப கிளார் அடிக்குது. சாப்பிட்டீங்களா? என்ன கோட்டிங்க? இல்லை. வணக்கம் Bhuvana, வணக்கம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க ப்ளீஸ். ஓகே ஓகே, புரியல. புதுசாக லைவ் போகிறேன்னா எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு தெரியல, கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்குறேன். ப்ளீஸ். அழகாக இருக்கா?
சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க. கேட்டீங்க இன்னும் இல்லைன்னு சொன்னாங்க.
ம்,
சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க.
இது என்னது?
ட்ரெஸ் அழகு.
Thank you, நன்றி. எனக்கு சாரீ தான் ரொம்ப பிடிக்கும். Only three hundred. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், என் யூடியூப்பில் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். எல்லாம் நண்பராக இருக்கலாம். Please bad comment no.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசலாம் தமிழில். சாரி அழகு, நன்றி நன்றி.
சிற்றரசன் ஒரு பேர்.
சிற்றரசனா, நன்றி சிறு. ஐயோ உங்கள் பேரே வாயில நுழையல. ஷாப்லேருந்து ஃபோன் வேற வந்து.
Hi friend.
Hi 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 friends, எல்லாம் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். யூடியூப் லிங்க் பண்ணுறேன், எனக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் ஹாய், ஃபோன் வந்து நேருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சாரி டிஸ்டர்பன்ஸுக்கு. நான் டைலர் ஷாப் வச்சுருக்கேன். காலைல ஷாப்புக்கு கிளம்புனேன், சரி ஒரு லைவ் போகலான்ட்டு வந்தேன். தமிழ் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
அழகு.
தாய் தந்தை உன் பெயர் என்ன? ஹாய் வாங்க ஃப்ரெண்ட் பேசலாம். தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். என் யூடியூப்பு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட் ராஜ், ராஜ் லைவுக்கு வாங்க ராஜ். Good morning Raj. ம் குமாரா? ம்
தெரில, கண்ணு தெரில எனக்கு. அசீன் அசீன் குமார்.
அஸ்வின் குமார்.
அசீஷ் குமாரா? அசீன் குமாரா? அசீஷ் குமார்.
இது வேங்கை தரனா? ஹாய் வேங்கை தரன், சாப்பிட்டீங்களா? நான் உப்புமா சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? லைவ்ல ஏதாவது இதுவாக இருந்தால் கொஞ்சம் சாரி, மன்னிச்சிருங்க. நான் ஃபஸ்ட் டைம் லைவ் போகிறதுனால எனக்கு எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு தெரியல.
Hi hi.
Hi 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 friends, தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க.
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள்.
வேங்கை தரன் நல்லா
வேங்கை தரன் தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன். யூடியூப்பில் போய் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். நானும் எல்லாரையும் லைக் பண்ணுறேன். Hi hi hi.
Fine வச்சுருக்காங்க.
தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னது காம்?
கம்மல் மட்டும் பெருசாக இருக்குது.
சரி, நெக்ஸ்ட் டைம் சின்னது பண்ணிக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் பெரிய பெரிய கம்பல் போட்டால். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப் சேனலை போய் லைக் பண்ணணும், ஐம்பது சப்ஸ்கிரைபர் வாங்கணும். Please help me, help me. ஃபேஸ்புக்கில் என் லிங்க்கு கொடுத்துருக்கேன், போய் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டீங்களா எல்லாரும்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பிங்க் கலர் செட் ஆகலையா, வேறு ட்ரை பண்ணு.
ஓகே.
எந்த ஊர் நீங்கள்?
நாங்களா வேலூர். பேர் என்ன?
கனிமொழி.
கனிமொழி. ஓகே. இது
பொன்னுரங்கம்.
பொன்னுரங்கம். ஹாய், நான் வேலூர். கனிமொழி, சாப்பிட்டீங்களா?
யூடியூப்பில் போய் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஆன்லைன் பிச்சைக்காரி நான்.
எந்த ஊருங்க?
வேலூர். நீங்கள் உங்கள் பேரையே வாயில நுழையில.
வேங்கை தரன்.
வேங்கை தரன். இது
அது யாரு தமிழ் படிக்கவே கூட ஒரு துணை ஒரு ஆள் இருக்கு போல் இருக்கு. ஆளை காட்டுங்க.
இல்லை இல்லை, பேர் சொல்கிறாங்க, நான் தமிழில் படித்து பதில் சொல்கிறேன். ஓகே.
அதை தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? காட்டுங்களா அவங்கள. காட்டுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட், குட் மார்னிங். எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஃபேஸ்புக்கில் என் லிங்க் இருக்குது, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நீங்கள் அழக தேவதையோட உங்கள் எனக்கு பிடிச்ச. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அம்மா, இந்த பேர் என்னன்னு பாருடா, இங்கிலீஷில் ஏதோ வருது பாரா.
பேசுனா அப்படியே கேட்குதுங்க.
I love you. நானுங்க லவ்ங்க உங்களுக்கு.
பேசுனா அப்படியே கேட்குதுங்க.
நீங்கள் உங்களை எனக்கு வாங்க டக்குன்னு ஒரு ஐம்பது பேர் வந்தீங்கன்னா தானே. ஃபேஸ்புக்கில் யூடியூப் லைக் கொடுத்து லிங்க் கொடுத்துருக்கேன், எல்லாம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். நானும் எல்லோரும் லைக் பண்ணுவேன். ஹாய் ஹாய் ஹாய், வாங்க பேசலாம். Good morning. இந்த பேர் மட்டும் என்னன்னு சொல்லுவாங்க. ம் நானே கருப்பு தான். நீங்கள் அழகு தேவதை.
நீங்கள் அழகு தேவதை மேடம். உங்களை
ஒரு அன்பு பரவ. என்னது? ஓகே, நன்றிங்க.
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ சாமி, ஹாய். சாரிங்க, முத்தெல்லாம் கொடுக்க முடியாதுங்க. என்னது இது என்ன?
ஃபேஸ்புக்கில் ரொம்ப கேவலமாக பேசுவாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வண்டி சாவியா? அது இருக்கு பாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம்.
யாருமே
தமிழ் கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். என்ன பண்ணுறீங்களா? லைவ் போட்டுட்ருக்கேன் நான். தமிழில் கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். ஃபேஸ்புக்லேயும் லிங்க் கொடுத்துருக்கேன், யூடியூப்பு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். நானும் எல்லாரையும் லைக் பண்ணுவேன். ரொம்ப வேண்டாம், ரொம்ப குனிய வேண்டாம். மூ ஓ ஓகே, ஓகேவா? ஓகேவாப்பா? ம் கீழே வச்சு பேசிகிட்டு இருக்குங்க, ஸ்டாண்டெல்லாம் வாங்கலை. இப்போ தான் யூடியூபே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
Hi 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 hi. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். ஃபேஸ்புக்கில் என் யூடியூப் லிங்க் இருக்குது. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். லைக் பண்ணுற அனைவருக்கும் like. Hi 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 hi. Okay, bye.